உதியா மரியா உணரா மரவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனேன்னு சொல்கிறார் கந்தர் அனுபூதியில். இப்போ நம்ம கந்த புராணத்தினுடைய கடவுள் வாழ்த்தையும் நாட்டுப்படலத்தையும் பார்த்துட்டு இப்போ உற்பத்தி காண்டம் திருக்கைலாய படலத்துக்குள்ளே போகிறோம். அதில் முதல் வார்த்தை நம்ம பார்த்தோம். சிவபெருமான் தம்மை அடியார்களுக்கு அருள் புரியறது போல கைலாய மலை நல்லொளி வீசின்றிருந்தது. அங்கே முக்கண்ணனான சிவபெருமான் நாலா பக்கமும் பொன்மேனியுடைய நந்தியம்பெருமான் சூழ பொற்பிரம்ப கையில் ஏந்திண்டு அவர் காவல் புரிய நின்றுருந்தார் அப்படின்றத பார்த்தோம். அப்போ ஊழி காலத்துலேயும் அழியாத வெள்ளியங்கிரிக்கு மத்தியில் நவமணிகளின் நல்லொளி வீசிண்டு பொன்னெடுங்கோயில் ஒன்று பொலிவுற்று அமைந்திருக்கிறது போல இருந்தது அந்த கைலாய மலை. அந்த திருக்கோயிலின் நடுவில் வனப்புகளுக்கு உறைவிடமாக விளங்குற மணி மண்டபத்தில் நவமணிகளாலான அரியணை அமைந்திருந்தது. அதுக்கு மேலே தெய்வமணியான அந்த சிவபெருமான அம்பிகையோடு வீற்றிருந்தார். தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள் வா எல்லாம் எம்பிரான தோத்திரம் பண்ணிட்டு இருந்தாங்க. தும்புரு, நாரதர், கந்தர்வர் வா எல்லாம் இனிய கானம் எசைச்சுட்டு இருந்தாங்க. அடுத்த படலம் பார்ப்பதி படலம். சிவபெருமானோட வீற்றிருந்த அம்பிகை மனசுல ஒன்று நினச்சுண்டு துடுக்குற்று பரமேஸ்வரனை வணங்கி எழுந்துக்கிறாங்க. அப்போ தாக்ஷாயணின்னு அழைக்கிறார் சுவாமி, நீ காலையிலையும் மாலையிலையும் தான் என்னை வணங்குவ, என்னைக்கும் இல்லாதபடி இன்னைக்கு இந்த நேரத்தில் நீ வணங்குறது ஏன் அப்படின்னுட்டு எம்பெருமான் கேட்குறாரு. அப்போ தேவியார் சொல்கிறாங்க, பெருமானே, தேவரீர நிந்திச்சவன் தக்ஷன், சிவனிந்த புரிஞ்ச அவனை அதற்குரிய தண்டனையை அடைஞ்சுட்டான். ஆனாலும் இந்த உடம்பு அவன் வளர்த்த உடம்பு, தாக்ஷாயினின்னு பெயர் அவன் வச்ச பெயர். அப்போ தேவரீர நிந்திச்ச மாபாதகன் வளர்த்த இந்த உடலையும் அவனுடைய மகள்ன்ற பொருள்படும் இந்த பெயரையும் தரிக்க எனக்கு விருப்பம் இல்லை. இந்த உடலை நான் விட்டுட என்ற தங்கள் உத்தரவில்லாத இதை செய்யக்கூடாது, தாங்கள் எனக்கு திருவருள் புரியணும்னு அம்பிகை பெருமான் கிட்ட வேண்டி நிற்கிறாங்க. அப்போ தேவியின் பதி பக்தியை எண்ணி வியந்த எம்பெருமான் மோனமாக இருந்த தாக்ஷாயினி மீண்டும் தான் கருத்தை வலியுறுத்தி சொன்னாங்க. அப்போ சிவபெருமான் புன்சிரிப்போட சிரிச்சுட்டு, தேவி, இதை நீ உனக்காகவா சொல்கிற? உன் குளம் தழைக்கிறதுக்காக இல்லை சொல்லின்னு இருக்க. நீ நினச்சது நல்லதா அந்த வண்ணமே நடத்து அப்படின்னு சொ இகன்னு அருள் புரிகிறார் சுவாமி. தேவி, இமயமலை அரசனான இமவான் உன்னை குழந்தையா பெற நெடுங்காலமாக தவம் புரிகிறார். நீ அவனுக்கு போய் அருள் பண்ணு. அவனுக்கு மகளா பிறந்து ஐந்தாவது ஆண்டுல நம்ம நோக்கி தவம் செய், உன்னை திருமணம் செஞ்சு திருவருள் புரியிறோம்னு எம்பெருமான் கட்டளையிடுறார் தேவிக்கு. எம்பெருமான் அருள் புரிஞ்சோன்னு தாக்ஷாயணியின் உடல் காற்றில் குடம் கரையிறது போல கரைஞ்சுடுறது.
நம்ம போல ஸ்தூல சரீரம் எம்பிராட்டிக்கு இல்லை. அவள் ஞானாம்பாள். எலும்பு, தோல், ரத்தம், மேனி இது எல்லாத்தையும் ஞானம் ஞானமயமாக தான் இருக்குது தேவிக்கு. எழில்மிக்க இமயமலை விண்ணலாவ நின்று நின்றுட்டு இருந்தது. அம்மலையின் மேலே தேவாமிர்தம் போல நீருடைய ஒரு தடாகம் இருந்தது. அதற்கு பத்தமை அப்படின்னு பேர். அந்த தடாகத்தின் அருகில தான் அம்பிகை தனக்கு மகளா தோன்றணும்னுட்டு பர்வதராஜன் தவம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாள் சந்தியாவந்தனம் செய்ய தடாகத்தில் இறங்கின இமவான் வானத்தில் பூத்த சூரியனை போல அந்த தடாகத்தில் ஆயிரத்தெட்டு இதழ் தாமரை ஒன்று பூத்திருக்கிறத பார்க்குறார் ஹிமவான். சந்தி உபாசனையின் போது சூரியனில் உள்ள அந்த பிரம்ம சக்தியை வழிபடுறவாளோ அந்த பராசக்தியை கண்ணை கவர்ற கட்டழகுடைய குழந்தையா மரகதமேனியோட கவல கமலத்தில் திரு அவதாரம் பண்ணியிருக்கிறதையும் அந்த ஹிமவான் பார்க்குறார். பைத்ததோர் குழவியின் படிவத்துற்றனள் எத்திர துயிரையும் ஈன்ற தொன்மையாள்னு இந்த விஷயத்தை நெகிழ்ந்து பாடுறார் கச்சியப்பர். அப்போ எம்பிராட்டி மரகதமேனியோட திரு அவதாரம் பண்ணாங்களே ஒழிய பெண் வயிற்றில் பிறக்கலை. உலக மக்களை கருவுல சுமக்கிற அந்த அன்னையை யார் தான் கருவுல சுமக்க முடியும்? தெய்வ குழந்தைய பார்த்த ஹிமவான் அடியேன ஆட்கொள்ளும் பொருட்டு அகிலாண்ட கோடி என்ற அண்ணன் குழந்தையா வந்திருக்காங்களான்னு ஆனந்த கண்ணீர் சொரீரர். தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். முருகாச்சரணம்.